இப்போ வந்து அயோத்தியால ராமர் கோயில் கட்டினாங்க, மசூதி, இது பாபர் மசூதி இடிச்சிட்டு சரி அதுக்கு ஒரு 500 ஆண்டு போராட்டம்னு சொல்லிட்டு அது கூட ஏற்றுக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலை இருக்கு. ஆனால் ஞானவாபில வந்து திருப்பியும் ஒரு மசூதியை இது பண்ணிட்டு திருப்பியும் கோயில் கட்டுறதா ஒரு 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 பிரச்சனை எழும்புது இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே தன்னுடைய மதத்துக்கு, மதை சார்ந்த குருகளுக்கு கட்டுகின்ற ஒரு ஆலயமாக தரிசிக்கிறதுக்காக அவங்க வச்சுருக்காங்க. அவங்க அயோத்தியில் கட்டியிருக்கிறது ஒரு ஜென்மபூமி, ஒரு 500 ஆண்டுகளாக இருந்து 147 வருஷம் சட்ட போராட்டத்தை முடித்தோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. முன்னோடு அது இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிமன்றத்துடைய தீர்ப்பு இருப்பதினால் அதுக்கு நம்ம விமர்சனம் சொல்லாமல் அது கட்டுப்பட்டு கட்டப்பட்ட ஒரு அறக்கட்டளை கட்டப்பட்ட ஒரு ஆலயமாக கருதுகிறோம். எங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கிறது. என்ன உற்சாகத்தை கொடுக்குதுன்னா, நாங்களும் சாலமோன் தேவாலயத்தை தமிழகத்தில் கட்ட எங்களை மாதிரி பேராயத்தில் உள்ளவருக்கு ஒரு தூண்டுதல் இருக்கிறது. ஒரு ட்ரஸ்ட்டே தான் அங்கே கட்டியிருக்க தவிர ஒரு மதத்தை சார்ந்தவர்களோ மத குருக்களோ அங்கே கட்டலை.
இந்த கிறிஸ்துவ மத போதகர் என்ன சொல்றாருன்னா, அயோத்தியில ராமருக்கு ஆலயம் கட்டினாங்க, அது ஒரு ட்ரஸ்ட் மூலியமா கட்டினாங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு முன் உதாரணம். நாங்கள் இதை ஃபாலோ பண்ணி தமிழகத்தில் ஒரு சாலமோன் தேவாலயம் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்கிறோம். எங்களுக்கு நல்ல வழி காட்டினாங்க அவங்க. எந்த வழியில ஒரு ஆலயம், இந்த சாலமோனுக்கு ஒரு ஆலயம் கட்டணும்னு நாங்கள் விழித்து கொண்டு இருக்கும்போது அந்த விவரம் எங்களுக்கு தெரியாத போது இந்த ராமர் கோயில் கட்டின விதம் அதன் அடிப்படையில் நாங்கள் இப்போ சாலமோனுக்கு தேவாலயத்தை, சாலமோன் தேவாலயத்தை தமிழ்நாட்டில் கட்ட போகிறோம் அப்படின்னு இவர் சொல்றார். இப்போ கடவுள்களுக்கு ஒரு தேவாலயம், வழிபாட்டு தலங்கள், ஆளுக்கு ஒரு வழிபாட்டு, அவர் ஒரு மதத்துக்கு அவர் ஒரு கடவுளுக்கு ஒரு வழிபாட்டு தலங்கள், கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு படுகிறது. என்ன இப்போ தெருவோரத்தில் இருக்கிற கோவிந்தசாமி முனுசாமிக்கு வீடே இல்லையே, கொசு கடியில தூங்குறாங்களே, அவங்களுக்கு எங்கெங்க வீடு, எப்படி வீடு கிடைக்கும்? இல்லாத சாமிக்கு, காணாத சாமிகளுக்கும் இன்னைக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ஆலயங்களை, கட்டிட ஆலயங்களை கட்டின்னு இருக்கீங்க. சாலமோனுக்கு ஒரு ஆலயம், பேதுருக்கு ஒரு ஆலயம், மத்தேயுக்கு ஒரு ஆலயம், ஏழுமலைக்கு ஒரு ஆலயம், பெருமாளுக்கு ஒரு ஆலயம், பெருமாள் இது ராமருக்கு ஒரு ஆலயம் அப்படின்னு கோயில்னு சொல்லிட்டு கட்டின்னு இருக்கீங்க. தெரு ஓரத்தில் இருக்க ஏழைகளின் முன்னேற்றத்திற்கு நீங்க என்ன என்ன கடவுள் கோட்பாடு என்ன, ஏழைகளுக்கு வாழ்க்கையில முன்னேறத்துக்கு இந்த கடவுள்கள் என்ன கோட்பாடு சொல்லியிருக்குது அதை சொல்ல மாட்டீங்க. வெறும் வழிபாடு மட்டும் தான் நீங்க பேசுறீங்க. அந்த கடவுளுடைய நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன வழி சொல்லுது? நல்வாழ்க்கைக்கு, வளமான வாழ்க்கைக்கு, வியாதி இல்லாத வாழ்க்கைக்கு, வறுமை இல்லாத வாழ்க்கைக்கு இந்த கடவுள் என்ன சொல்லுது? இந்த கடவுளுடைய கோட்பாடு என்ன? இதற்கெல்லாம் இந்த கடவுளுடைய கோட்பாடு என்ன சொல்லுது? நம்முடைய வாழ்க்கைக்கு இந்த கடவுளுடைய கோட்பாடு என்ன? இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இங்க ஒருத்தரும் கிடையாது.
காணிக்கை மேல காணிக்கை, இது மாதிரி ஒரு வசூல் பண்ணி ஏழைகளின் வயிற்றில் அடித்து அவர்களுடைய வாழ்வாதாரங்களை குலைத்து அவர்களை நடுத்தருவுக்கு வர வைத்து எந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லாமல் வெறும் வழிபாட்டு தலங்களையே முன்வைத்து இவங்க கட்டிடங்களை கட்டின்னு போறாங்க. இது வந்து வேதத்துக்கு விரோதமான செயல், இறைவனுக்கு விரோதமான செயல். கட்டிட வழிபாடு என்றது இறைவனுக்கு விரோதமான செயல். கட்டிட வழிபாடை இறைவன் வெறுக்கிறார். கட்டிட வழிபாடுகளை கடவுள் வெறுக்கிறார். இவற்றை நாம் கணக்கில் கொள்வதில்லை. இது இந்த இப்போ கட்டிட வழிபாடுல போய் கடவுளை தரிசித்து வர்றவர்களுக்கு ஒரு வியாதி வர்றது இல்லையா? ஒரு பிரச்சனை வாழ்க்கையில வர்றதே இல்லையா? சந்தோஷமா இருக்காங்களா? கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இல்லாத இருக்காங்களா? பிள்ளைகளால பெற்றோருக்கு பிரச்சனை இல்லாத இருக்குதா? உறவுகளால மற்ற பிரச்சனை இல்லாத ஒற்றுமையா இருக்கிறாங்களா? அந்த ஒரு தீர்மானம் இல்லை, ஒரு தீர்வு இல்லை, அதுக்கு ஒரு ஆன்சர் இல்லை. காலகாலமாய் தொடரும் பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு? கட்டிடங்களையும் வழிபாடுகளையும் பூஜைகளையும் புரஸ்காரங்களையும் துவாக்களையும் செய்து கொண்டு இருப்பது தான் இறை வழிபாடு. மனிதன் செய்ய வேண்டியது இதுதான் என்று இந்த அறிவினத்திலே நடத்தும் இந்த போதகர்களை, இந்த ஆன்மீகவாதிகளை நாம் விட்டு விலக வேண்டும். இந்த அறிவினத்தை போதிக்கும் ஆன்மீகவாதிகளை நாம் விட்டு விலக வேண்டும். நம்முடைய வாழ்வாதாரத்தை குலைக்கும், நம்முடைய நேரத்தை அழிக்கும், நம்முடைய ஆரோக்கியத்தை அழிக்கும் இந்த ஆன்மீகவாதிகளை, ஒன்று புரியாத வேத விளக்கவாதிகளை நாம் விட்டு விலக வேண்டும். அப்பதான் நம்முடைய வாழ்க்கை வளமாகும். ஒரு பகுத்தறிவின் பாதையிலே நாம் சென்றால்தான் நம்முடைய வாழ்க்கை வளமாகும். இந்த பழமைவாதிகள், இவங்களாம் பழமைவாதிகள். இப்போ ஒரு செல்போன் எடுத்தீங்கன்னா எத்தனையோ மாற்றங்கள் வந்துடுச்சு. செல்போனு எத்தனையோ மாற்றங்கள் அனுப்பிச்சிட்டு இன்னைக்கு அதனுடைய ஒர்க்கு வேலை என்ன செய்யுது, செல்போன் செய்கிற வேலை ஆச்சரியமா இருக்குது. அறிவியல் ஆச்சரியமா இருக்குது. வாழ்க்கை என்பது விஞ்ஞானம் சம்பந்தப்பட்டது. வாழ்க்கை விஞ்ஞானம் என்ன? வாழ்க்கை மூலதனத்திற்குரியதல்ல, வாழ்க்கை விஞ்ஞானம் சம்பந்தப்பட்டது. இப்போ நம்ம எதையுமே இப்போ இந்த சட்டை போடுறதால ஒரு அளவு இருக்குது, இந்த கேப் இருக்குதுன்னா ஒரு அளவு இருக்குது. என்ன இப்போ செல்போனுன்னா அதுக்கு ஒரு அளவுகள் எல்லாம் மெஷர்மெண்ட்டெல்லாம் இருக்குது. அதன்படி செய்தால் தான் இங்கே சரியாக செயல்படும். அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை விஞ்ஞானம், நம்முடைய வாழ்க்கை அறிவியல் சம்பந்தமானது. நம்முடைய வாழ்க்கை அறிவியல் பாதையிலே சென்றால்தான் ஒரு பிரச்சனை இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியும். முட்டாள்தனத்தையும் மூடத்தனத்தையும் பழங்கால பழக்க வழக்கங்களையும் நான் கட்டடம் தான் கட்டிக்குவேன், பூஜை தான் பண்ணுவேன், கற்பூரம் தான் ஏற்றுவேன், கை தான் தட்டுவேன், இயேசு கிறிஸ்து குறித்து பாட்டு தான் பாடுவேன் அப்படின்னா வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது.
இதை மாதிரி மக்கள் சிந்திக்கணும். எது தேவை என்பதை சிந்திக்கணும். தேவையை சிந்தி என்பது என்கிறார் தேவன். உன்னுடைய தேவையை சிந்தி என்கிறார் தேவன். பைபிளில் சொல்லுகிற தேவன் உன்னுடைய தேவையை சிந்தி, அதுவே உன் தேவன் அப்படின்னு. அன்றாட வேலைகளே உன் தேவன். அந்த அன்றாட வேலைகளை தேடி தேடி செய்ய, அன்றாட கடமைகளை தேடி தேடி செய்ய, உன்னுடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் அப்படின்னு வேதம். இந்த அறிவியல் சம்பந்தமா நம்ம யோசிக்கணும். மூடத்தனத்தையும் முட்டாள்தனத்தையும் பகுத்தறிவு இல்லாத விஷயத்தையும் நம்ம செய்தோம்னா வாழ்க்கையில பிரச்சனைகளோடு தான் இருப்போம். அந்த பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழணும்னா பகுத்தறிவோடு சிந்திக்கணும். எது தேவை எது தேவை இல்லை அப்படின்றத சிந்திக்கணும். இந்த வேதம், இந்த கடவுள்களும் இந்த தெய்வங்களும் மனிதனிடம் எதிர்பார்ப்பது பகுத்தறிவை. அதுக்கு தான் மனுஷனுக்கு இந்த பகுத்து அறிவும் அறியும் அறிவை கொடுத்திருக்கிறார் கடவுள். மற்ற ஜீவன்களுக்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. அந்த மாதிரி மனுஷனுக்கு கொடுத்திருக்கிற அந்த அறிவை பயன்படுத்துவதே இல்லை இந்த மக்கள். அந்த மக்களை சரியான சிந்தனையோடு சிந்திக்க வைப்பதில்லை இந்த ஆன்மீகவாதிகள். ஒருத்தர் என்ன செய்யறாரு, தாடி வச்சுன்னு குடிமை வச்சுக்கின்னு நான் தான் ஆன்மீகவாதி, நான் தான் ஆன்மீகவாதி, நான் தான் ஆன்மீகவாதி, குளத்துல கொட்டை போட்டுக்கின்னு, பெட்டி பட்டை போட்டுக்கின்னு, இல்லை குல்லா போட்டுக்கின்னு, கழுத்துல சிலுவை போட்டு நான் தான் பாஸ்டர், நான் தான் பாஸ்டர். இந்த வேதமானது வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. வேதத்தில் உள்ள வசனங்கள் வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. இந்த வேதத்தில் உள்ள வசனங்கள் விஞ்ஞானம் சம்பந்தப்பட்டது. எல்லாமே இன்னைக்கு அறிவியல், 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 அறிவியல். எனவே அறிவியல் பிரகாரமாக சிந்தித்து மூடத்தனங்களையும் முட்டாள்தனங்களையும் விட்டு விலக வேண்டும். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய எதிர்காலம், நம்முடைய சந்ததி, நம்முடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அப்பா அம்மா, பெற்றோரோடு இந்த ஒரு வாழ்க்கை சந்தோஷமாக, சமாதானமாக, வெற்றியோடு வாழ்ந்து வாழ வேண்டும். இதற்கெல்லாம் தேவை பணம். அந்த பணத்தை சரியான வழியிலே போய் சம்பாதித்து உடல் ஆரோக்கியத்தோடு நாம் சம்பாதித்து ஒரு நீண்ட ஆயுசலோடு இருந்து இந்த உலக வாழ்க்கையை முடிக்க வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.